ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 483வது நாமாவளியாக ஓம் நித்யானந்தாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி எப்பொழுதும் ஆனந்தமாக இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவனுடைய தன்மைகள் 8 விதமான குணங்களை பார்த்தோம். அந்த ஒரு குணம் என்ன அப்படின்னா, எப்பொழுதும் அவர் ஆனந்தமாக இருப்பார், அவர் எப்பொழுதும் ஆனந்த ஸ்வரூபியாக இருப்பார். இதெல்லாம் பார்த்தோம். கந்தர் அனுபூதியில் சொல்லுவார், என் குண பஞ்சரனே அப்படின்னு 8 விதமான குணங்கள் இறைவனுக்கு. தன் வயத்தனாதல், தூய உடம்பினாதல், இயற்கை உணர்வினாதல், முற்றும் உணர்தல், இயல்பாகவே பாசங்களினின்றும் நீங்குதல், பேரருள் உடைமை, முடிவில்லா ஆற்றல் உடைமை, வரம்பில் இன்பமுடைமை. அதில் இறைவன் வரம்பில்லா இன்பமுடையவன், அப்போ இன்ப வடிவமாக இருக்கக்கூடியவன், ஆனந்த ஸ்வரூபன்னு அர்த்தம். அதனால்தான் முருகப்பெருமான சத்து சித்து ஆனந்தம் சச்சிதானந்தமாக முருகப்பெருமானை வர்ணிக்கிறது. சுவாமி அம்பாளுக்கு நடுவில் முருகப்பெருமான் இருப்பார், சோமாஸ்கந்த மூர்த்தி. அதுதான் சச்சிதானந்த ஸ்வரூபம்னு பேர். சத்துன்றது சிவம், சித்து அப்படின்றது அறிவு, தூய அறிவு. அப்போ அந்த தூய அறிவின் மூலமாக நமக்கு ஆனந்தம் கிடைக்கும். அந்த ஆனந்தம் எப்படி இருக்கும்னா திகட்டாத ஆனந்தம். அதாவது எந்த ஒரு இன்பமுமே ஒரு காலத்தில் திகட்டவும் வாய்ப்பு அதிகம். ஆனால் இறை அன்பு, இறை அனுபவம், இறை ஆனந்தம் வளர்ந்துட்டே போகும், அதுக்கு முடிவே இருக்காது. அழியா முக்தி ஆனந்தமே அப்படின்னு அபிராம்பற்று வர்ணிப்பார். நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை. அந்த தெய்வ சக்தியை அம்பால அவர் சதா நினச்சிட்டே இருக்காராம். அப்பேற்பட்ட அந்த உன்னை என்றும் வணங்குவது உன் மலர்த்தால் எழுதா மறையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியா முக்தி ஆனந்தமே அப்படின்னு அழியாத முக்தி ஆனந்தம் இறைவன். அப்பேற்பட்ட அந்த பரம்பொருளை முருகப்பெருமான அனுபூதிமான்கள்லாம் அப்படி ஆனந்த நிலையில் தரிசனம் பண்ணியிருக்கா. அப்போ இறைவன் எப்படி இருக்கார்னா எப்பொழுதும் ஆனந்தமயமாகவே இருப்பார், ஆனந்த ஸ்வரூபமாக இருப்பார் அப்படின்றது இதனுடைய தத்துவார்த்தம். ஓம் நித்யானந்தாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.